ஸூரா அத்தாரியாத். பொருள்: புழுதியை கிளப்பும் காற்றுகள். மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 51, வசனங்கள் 60. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். புழுதியை பறக்கவிடும் காற்றுகளின் மீது சத்தியமாக, மழையின் கனத்தை சுமந்து வரும் மேகங்களின் மீதும் சத்தியமாக, கடல்களில் இலகுவாகச் செல்கின்றவைகளின் மீதும் சத்தியமாக, கட்டளையை பங்கிடுவோர்களான வானவர்கள் மீதும் சத்தியமாக, நற்செயலுக்கு நற்கூலியும் தீய செயலுக்கு தண்டனையும் உண்டென்று நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்கப்படுவதெல்லாம் உண்மையானதாகும். நிச்சயமாக செயலுக்கு தக்க கூலி கொடுக்கப்படுவது நடந்தே தீரும். பாதைகளையுடைய வானத்தின் மீது சத்தியமாக, நிச்சயமாக நீங்கள் நபியை பற்றி மாறுபட்ட கூற்றில் இருக்கின்றீர்கள். அல்லாஹுவுடைய தூதர் கொண்டு வந்த உண்மையான விஷயங்கள் ஏற்பதை விட்டும் திருப்பப்பட்டவர் வேதமாகிய அதை விட்டும் திருப்பப்படுகிறார். பொய்யர்கள் அழிந்தே போவர். அவர்கள் எத்தகையோரென்றால் தங்கள் மடமையால் மறுமையையே மறந்தோராய் இருப்போர் ஆவர். கூலி கொடுக்கும் நாள் எப்பொழுது வரும் என்று அவர்கள் பரிகாசமாக கேட்கின்றனர். அந்நாள் அவர்கள் நெருப்பில் பொசுக்கப்பட்டு தண்டிக்கப்படும் நாள். அவர்களிடம் உங்கள் தண்டனையை சுவைத்து பாருங்கள், எப்பொழுது வருமென்று நீங்கள் எதனை அவசரப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அது இதுதான் என்றும் கூறப்படும். நிச்சயமாக பயபக்தி உடையவர்கள் சுவனப்பதிகளின் சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் இரட்சகன் அவர்களுக்கு கொடுத்ததை திருப்தியுடன் எடுத்துக் கொண்டோராக இருப்பர். நிச்சயமாக அவர்கள் அதற்கு முன்னர் நன்மை செய்வோராகவே இருந்தார்கள். இரவில் வெகு சொற்ப நேரமே தூங்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். மேலும் அவர்கள் விடியற்காலை சகர் நேரங்களில் எழுந்து அல்லாஹுவை வணங்கி தங்கள் இரட்சகனிடம் மன்னிப்பு கோரிக் கொண்டிருப்பார்கள். இன்னும் அவர்களுடைய செல்வங்களில் கேட்போருக்கும் கேட்காதோருக்கும் உரிமையுண்டு. மேலும் உறுதியாக விசுவாசம் கொண்டவர்களுக்கு பூமியில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. உங்களுக்குள்ளேயும் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. அவைகளை நீங்கள் கவனித்து பார்க்க மாட்டீர்களா? மேலும் உங்களுடைய உணவும் மற்றும் நீங்கள் வாக்களிக்கப்பட்டீர்களே அவையும் வானத்தில் இருக்கின்றன. ஆகவே வானம் மற்றும் பூமியுடைய இரட்சகன் மீது சத்தியமாக உங்கள் வார்த்தைகளை நிச்சயமாக நீங்கள்தாம் கூறுகின்றீர்கள் என்பதில் சந்தேகமில்லாதிருப்பதைப் போல் நிச்சயமாக இது இந்த Quran இல் உள்ள யாவும் உண்மையானதாகும். நபியே, கௌரவத்திற்குரியவர்களான இப்ராஹீமுடைய விருந்தினர்களின் செய்தி உமக்கு வந்ததா? அவர்கள் அவரிடம் நுழைந்த பொழுது சாந்தி உண்டாவதாக என்று கூறினார்கள். அதற்கு இப்ராஹீம், உங்களுக்கும் சாந்தி உண்டாவதாக என்று கூறி, இவர்கள் நமக்கு அறிமுகம் இல்லாத சமூகத்தார் என்று தன் மனதில் எண்ணிக்கொண்டு பின்னர் தன் இல்லத்தாரிடம் விரைவாகச் சென்று நெருப்பில் சுடப்பட்ட கொழுத்த காளை கன்றை கொண்டு வந்தார். பின்னர் அதனை அவர்கள் அருகில் வைத்தார். அவர்கள் உண்ணாததால் அவர்களிடம், நீங்கள் உண்ண மாட்டீர்களா என்று கேட்டார். பின்னும் புசிக்காமல் இருந்ததால் தன் மனதில் அவர்கள் பற்றிய பயத்தை உணர்ந்தார். அப்போது, இப்ராஹீமே, நீர் பயப்படாதீர் என்று அவர்கள் கூறினர். மேலும் அறிவார்ந்த ஆண் குழந்தை அவருக்கு பிறக்கும் என்ற செய்தியை கொண்டு அவருக்கு நன்மாராயம் கூறினார்கள். பின்னர் இதனை செவியுற்ற அவருடைய மனைவி சாரா உரத்த சப்தத்தில் அவர்கள் எதிரில் வந்து தன் முகத்தில் அடித்துக் கொண்டு, நானோ மலட்டு கிழவி, எவ்விதம் எனக்கு குழந்தை பிறக்கும் என்று கூறினார். இவ்வாறே உமது இரட்சகன் கூறுகின்றான். நிச்சயமாக அவனே தீர்க்கமான அறிவுடையோன், யாவையும் நன்கறிந்தோன் என்று கூறினார்கள். பின்னர் இப்ராஹீம் மலக்குகளிடம், தூதர்களே, உங்கள் காரியம் என்ன? எதற்கு நீங்கள் இங்கு வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், நிச்சயமாக நாங்கள் குற்றவாளிகளான ஒரு சமூகத்தார் பால் அனுப்பப்பட்டுள்ளோம் என்று கூறினார்கள். நாங்கள் அவர்களின் மீது களிமண்ணால் செய்த சுட்ட கற்களை எறிவதற்காக அனுப்பப்பட்டுள்ளோம். வரம்பு மீறியவர்களுக்காக உமது இரட்சகனிடத்தில் பெயர்கள் எழுதப்பட்டு அடையாளமிடப்பட்டவைகளாக அவை இருக்கின்றன. ஆகவே அவர்கள் அழிக்கப்படுவதற்கு முன் விசுவாசம் கொண்டவர்களிலிருந்து அதிலிருந்தவர்களை நாம் வெளியேற்றிவிட்டோம். பின்னர் அதில் முஸ்லிம்களிலிருந்து ஒரு வீட்டை தவிர மற்றதையும் நாம் காணவில்லை. மேலும் துன்புறுத்தும் வேதனையை பயப்படுகிறார்களே, அவர்களுக்கு அதில் ஓர் அத்தாட்சியை நாம் விட்டு வைத்தோம். மேலும் மூசாவின் சரித்திரத்திலும் ஒரு படிப்பினை இருக்கின்றது. தெளிவான சான்றுடன் ஃபிர்அவுனின் பால் அவரை நாம் அனுப்பிய போது அவன் தன்னுடைய பக்க பலமென்று நினைத்த படைகள், அதிகாரம் ஆகியவற்றின் பலத்தால் அவரை புறக்கணித்தான். இன்னும் இவர் சூனியக்காரர் அல்லது பைத்தியக்காரர் என்று அவன் கூறினான். ஆதலால் அவனையும் அவனுடைய படைகளையும் நாம் பிடித்தோம். பின்னர் அவர்களை கடலில் எறிந்துவிட்டோம். அவனோ என்றென்றுமே நிந்தனைக்குள்ளாக்கப்பட்டு விட்டான். ஆதிவின் சமூகத்தார்களிலும் ஓர் அத்தாட்சி உண்டு. அவர்கள் மீது நாம் நாசகரமான மலட்டு காற்றை அனுப்பிய சமயத்தில் எப்பொருளிலிருந்தும் அதன் மீது அக்காற்றானது கடந்து வந்து அதை மக்கி போனதைப் போன்று ஆக்கியே தவிர அது விட்டு வைக்கவில்லை. சமுதுவின் கூட்டத்தாரிலும் ஓர் அத்தாட்சி உண்டு. நீங்கள் ஒரு காலம் வரையில் சுகம் அனுபவியுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்ட போது தங்கள் இரட்சகனின் கட்டளையை அவர்கள் மீறினார்கள். ஆகவே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே பயங்கரமான பெரும் சப்தம் அவர்களை பிடித்து கொண்டது. ஆகவே அவர்கள் நிற்கவும் சக்தி பெறவில்லை. நம்முடைய வேதனையிலிருந்து தப்பிக்க எவரிடமிருந்தும் உதவி பெறுபவர்களாகவும் அவர்கள் இருக்கவில்லை. இவர்கள் அனைவருக்கும் முன்னர் நூஹுடைய சமூகத்தாரையும் நாம் அழித்து விட்டோம். நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்யும் சமூகத்தாராகவே இருந்தனர். மேலும் வானத்தை எவருடைய உதவியுமின்றி நம்முடைய சக்தியை கொண்டே அதை நாம் அமைத்தோம். நிச்சயமாக நாம் படைக்கின்ற காரியத்தில் மிக்க விசாலத்தை உடையோராக இருக்கிறோம். யாவும் நம் சக்திக்குட்பட்டதே. அன்றியும் பூமியை அதனை நாம் விசாலமாக விரித்தோம். அதனை சீர்படுத்தி செவ்வையாக்கி விரிப்போரில் நாம் நல்லோராவோம். நீங்கள் நல்லுணர்ச்சி பெறுவதற்காக ஒவ்வொரு பொருளிலிருந்தும் ஆண் பெண் கொண்ட இரு வகையை நாம் படைத்திருக்கின்றோம். ஆகவே நிராகரிப்பு, பாவம் ஆகியவற்றிலிருந்து விலகி அல்லாஹுவின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். நிச்சயமாக நான் அவனிடமிருந்து உங்களுக்கு தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவனாக இருக்கிறேன். மேலும் அல்லாஹுவுடன் வேறொரு வணக்கத்திற்குரிய நாயனை ஆக்காதீர்கள். நிச்சயமாக நான் அவனிடமிருந்து உங்களுக்கு தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன் என்று நபியை நீர் கூறுவீராக. இவ்வாறே அவர்களுக்கு முன்னிருந்தார்களே, அவர்களுக்கு எந்த தூதரும் வந்ததில்லை. அவர்களிடம் வந்த அத்தூதரை சூனியக்காரர் அல்லது பைத்தியக்காரர் என்று அவர்கள் கூறியே தவிர, இவ்வாறு அவர்கள் தங்களுக்குள் பரம்பரையாக ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து வந்தனரா? இல்லை. அவர்கள் இயற்கையிலேயே அட்டூழியம் செய்யும் கூட்டத்தாராவர். ஆகவே நபியே, நீர் அவர்களை புறக்கணித்து விடுவீராக. அதற்காக நீர் நிந்திக்கப்படுபவர் அல்லர்.
மேலும் நபியே, நீர் நல்லுபதேசம் செய்வீராக. ஏனென்றால் நிச்சயமாக நல்லுபதேசம் விசுவாசிகளுக்கு பயனளிக்கும். மேலும் ஜின்களையும் மனிதர்களையும் என்னை அவர்கள் வணங்குவதற்காகவே தவிர நான் படைக்கவில்லை. அவர்களிடத்தில் என் படைப்புகளுக்காக நான் யாதொரு உணவையும் நாடவில்லை. அன்றியும் எனக்கு அவர்கள் உணவளிப்பதையும் நான் நாடவில்லை. நபியே, நீர் கூறுவீராக, நிச்சயமாக அல்லாஹ் அவன்தான் யாவருக்கும் மிக்க உணவளிப்பவன், பலமுடையவன், உறுதியானவன். எனவே நிச்சயமாக அநியாயம் செய்து விட்டார்களே, அவர்களுக்கு முன் வாழ்ந்த அவர்களுடைய சிநேகிதர்களுக்கிருந்த பங்கை போன்று வேதனையில் பங்குண்டு. ஆகவே அவர்கள் தண்டனைக்காக என்னிடம் அவசரப்பட வேண்டாம். ஆகையால் நிராகரித்தோருக்கு அவர்கள் வாக்களிக்கப்பட்டுள்ளார்களே, அத்தகைய அவர்களுடைய நாளில் கேடுதான்.